Hello guys, வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியா மல்லி சீரியலில் ரேணுகா பொய் ரேணுகா தான் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை தெரிய வருது. அதை கண்டுபிடிக்கலாம், எப்படிடா கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு மனோகர் சாரும் மல்லியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ கண்டிப்பாக பைத்தியம் மாதிரி நடிக்கிறா, அது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மல்லியும் சொல்கிறாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது, ஆனால் அன்னபூர்ணி அம்மா வந்தால் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே அன்னபூர்ணி அம்மா கரெக்டாக என்ட்ரி ஆயிடுறாங்க. அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு மல்லியை வந்து சத்தம் போட்டுட்டு நான் இப்போவே விஜய் மாப்பிள்ளை கிட்ட இதை எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிடுறாங்க. உடனே விஜய் சாரும் வரப்போகிறாரு. மனோகர் சாரும் மல்லியும் அவங்கள சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. இவங்க வந்து விஜய் வந்து நின்றோன்னே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ளை உங்களுக்கு பிரசாதம் கொடுக்க தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாற்றிடுறாங்க. அதுக்கு விஜய் சார் கேட்குறாங்க, இதுதான் அந்த முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்குள்ளே எல்லாரும் சமாதானம் ஆகிட்டு மல்லியும் சமாதானம் ஆகிட்டு எல்லாம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அன்னபூர்ணி அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த ரேணுகாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலில் எதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் ரேணுகாட்ட கொடுத்து இந்த பாலை குடிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப பாசமாக சொல்லவும் ரேணுகா கையில் வாங்கிட்டு குடிக்கிற மாதிரி போகிறாங்க. குடிச்சிடுறாங்க. குடித்த உடனே அவங்களுக்கு தொண்டையை அடைச்சிருது. இவங்க என்ன செய்கிறாங்க, ஏன் தொண்டை அடைக்குதா, விஷம் கலந்த பாலுன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரேணுகாவுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. உடனே அன்னபூர்ணி அம்மா சொல்கிறாங்க, நீ உண்மையை சொன்னால் நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மனோகர் சார் என்ன செய்கிறாங்க, அவங்க கையில் இருந்த செல்ஃபோனை எடுத்து அவங்க உண்மையை சொல்கிறத ரெக்கார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே பார்க்குறாங்க, அவங்க உண்மையை சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ரேணுகாவும் என்ன செய்கிறாங்க, நான் ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல வர்றாங்க. அதுக்குள்ளே ட்ரிக் மாறி மல்லி உள்ளே வந்ததுக்கப்புறம் ரேணுகா இது ஸ்பெஷலான பால், இந்தா நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு அதை மல்லி கிட்ட தள்ளி விட்டுறாங்க. மல்லியும் அதை குடிச்சிடுறாங்க. உடனே அன்னபூர்ணி அம்மாவுக்கு டவுட் கன்ஃபார்ம் ஆயிடுது. மல்லி கிட்ட சொல்கிறாங்க, இவ கண்டிப்பாக ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, இந்த இந்த ஒரு விஷயத்த மட்டும் வச்சு எப்படி பெரியம்மா நம்ம அவங்க மேலே சந்தேகப்படுறது அப்படின்னு சொல்லி மல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அன்னபூரணி அம்மா சொல்கிறாங்க, இல்லை மல்லி, அவ ரொம்பவே தெளிவாக இருக்கா, கண்டிப்பாக அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகி எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, உண்மையை எப்படி நிரூபிக்க போகிறாங்கன்னு தான் தெரியல. அந்த நேரத்தில் வெண்பா குட்டி ரேங்க் கார்டை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. அதில் பார்த்தா ரொம்ப மார்க் கம்மியாக இருக்குது. அப்போ மல்லி சொல்கிறாங்க, என்ன வெண்பா குட்டி எல்லாத்துலேயும் மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜஸ்ட்டு பாஸ் தான் ஆயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மல்லி பேசி முடிச்சுட்டு எந்திரிச்சு உள்ளே போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தாக்கா விஜய் ரேணுகாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே மல்லிக்கு மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரியாக சுருங்கி போச்சு.
அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இது என்னவா இருக்கும், உண்மையா கனவா இல்லை நினவா, என்ன ஏதுங்கிறது ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் அதை பார்த்தோன்னே மல்லிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.